சப்ரகமுவ மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் கண்டி நுவரலியா காலி மற்றும் மாத்திரை மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் சப்ரகமுவ மாகாணத்தின் சில இடங்களிலும் அத்துடன் கண்டி நுவரலியா மற்றும் குர்நாகல் மாவட்டங்களின் சில இடங்களிலும் ஐம்பது மில்லி மீட்டர்லும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் மாத்தளை மற்றும் அம்மாந்தோட்டை மாவட்டங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மொனராகலை மற்றும் அம்மாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்துக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும் கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக அம்மாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும் கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையிலிருந்து தென்மேற்கு திசையை நோக்கி காற்று வீசும் காங்கேசந்துரை தொடக்கம் மன்னாரூடாக புத்தளம் வரையான அத்துடன் அம்மாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டரும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் திருகோணமலை தொடக்கம் முல்லைத்தீவு ஊடாக காங்கேசன் வரையான அத்துடன் புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக அம்மாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் இடைக்கிடையே காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும் கல்பித்தி தொடக்கம் கொழும்பு காலி ஹம்மாந்தோட்டை ஊடாக பொத்திவில் வரையான கடல் பிராந்தியங்களில் கடல் அலையானது இரண்டு தொடக்கம் இரண்டு தசம் ஐந்து மீட்டர் உயரத்திற்கு மேல் மேலழக்கூடும் இது தரை பிரதேசத்திற்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது ஆகையினால் கடலுக்கு செல்லும் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் அவதானத்துடன் கடத்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்